நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjaimurali. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா புளியாந்தோப்பு. புளியாந்தோப்புல வந்து because road. Because road அப்படின்னாக்க ரொம்ப ஃபேமஸான ஏரியா. இங்கே என்ன ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னாக்க பிரியாணி. நீங்கள் வந்து நைட்டு விடிய விடிய வந்து விடிய காலம் 5 மணிக்கு வரலாம், 3 மணிக்கு வரைக்கும், 2 மணிக்கு வரலாம். எத்தனை மணிக்கு வந்தாலும் இந்த ஏரியாவில் வந்து பிரியாணி கிடைக்கும். எல்லாருமே வந்து ஐடியில் வேலை பார்க்குறவங்க, வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறவங்க, இந்த ஏரியாவில் குடியிருக்கிறவங்க, இதை தாண்டி பக்கத்து ஏரியாவில் குடியிருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த ஏரியா பக்கம் வந்தாக்க இந்த ஏரியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 பிரியாணி கடை இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து அல் நூர் அப்படிங்கிற ஒரு பிரியாணி கடை தான் இப்போ நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். ஏகப்பட்ட பிரியாணி கடை வந்து இங்கே இருக்குது. எல்லாருமே வந்து எல்லா மக்களுமே இந்த சைடு வர்ற அத்தனை மக்களுமே இங்கே வந்து பிரியாணி வாங்கிக்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி ஏரியா மக்கள்லாம் பக்கத்தில் நிற்கிறாரு. இங்கே பாருங்க, ஏரியா மக்கள் வந்து ஜாலியாக நிற்கிறாரு. இங்கே பாருங்க, இவங்க எல்லாமே ஏரியா மக்கள், இந்த ஏரியாவில் சேர்ந்தவங்க. நம்ம கூட ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக வந்து நம்ம இதை கண்டென்ட் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். நண்பர்களே, நான் வந்து வடபழனியில் இருக்கேன். இருந்தாலும் எனக்கு வந்து நிறையா பேர் இதை சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து விடிய விடிய எப்போ வேணாலும் புளியாந்தோப்புக்கு போக பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்ட்டு. நானும் கேள்விப்பட்டு ஒரு தடவை இந்த ஏரியாவுக்கு வந்தேன். வந்து இதே அல் நூறுங்கிற இந்த இடத்துல வந்து நான் பிரியாணி சாப்பிட்டு போனேன். அன்னைக்கே ஒரு ஓனர்கிட்ட பேசிட்டு போனேன். இங்கே ஒரு கண்டென்ட் ஷூட் பண்ணேன். இப்போதான் டைம் கிடச்சி நம்ம வந்திருக்கோம். உங்க தொடர்ந்து இந்த பிரியாணி கடை எவ்வளோ பிஸியாக இயங்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு மற்ற எல்லாத்தையும் நம்ம ஷூட் பண்ணுவோம். அன்புடன் thanjaimurali. இப்போ நம்ம இருக்கிறது புளியாந்தோப்பு. அந்த புளியாந்தோப்பு ஏரியாவில் இந்த டிக்சன் ரோடு, இந்த டிக்சன் ரோட்டில் இங்கே பாருங்க எவ்வளோ பிரியாணி ஷாப்பு வந்து இங்கே இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்குறோம். இங்கே பாருங்க எவ்வளோ பரபரப்பாக வந்து இந்த பிரியாணி ஷாப்பு எல்லாமே இயங்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு நம்ம வந்து இங்கே பார்த்தாலே தெரியும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பிரியாணி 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 கடல், பிரியாணி கடைகள்னு சொல்றதோட பிரியாணி கடல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக ஃபேமஸாக இந்த ஏரியாவில் வந்து பிரியாணி கடைகளாக இருக்குது. தென் சென்னையில் வந்து பல ஏரியாவில் வாழக்கூடிய மக்கள் அத்தனை பேருமே நைட்டு நேரத்துலையோ பகல் நேரத்துலையோ இந்த ஏரியாவுக்கு வந்து பிரியாணி சாப்பிட்றாங்க. அம்பத்தூரில் ஆம்பிஸ் IT park இருக்குது. அந்த ஆம்பிஸ் ஐடி பார்க்கில் வேலை பார்க்க நிறைய பேர் இங்கே வந்து தான் பிரியாணி வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து ஏரியாவில் நிறைய பேர் வந்து இந்த இடத்துல தான் பிரியாணி வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு சென்னை சிட்டியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பிரியாணி கடை தான் புளியாந்தோப்பில் இருக்கக்கூடிய டிக்சன் ரோடு. புளியாந்தோப்பு டிக்சன் ரோட்டில் இருக்கக்கூடிய இந்த பிரியாணி கடைகள். அதை தான் இப்போ நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்க இங்கே பாருங்க, வரிசையாக போய்கிட்டே இருக்கு. ரெண்டு பக்கமே, அந்த பக்கமே பிரியாணி கடை இருக்கு, இந்த பக்கம் பிரியாணி கடை இருக்கு. ரெண்டு பக்கமே தொடர்ந்து பிரியாணி வந்து போய்கிட்டே இருக்கு.
இந்த பிரிக் ஐட்டம் இருக்கும்.
இது வந்து சார்மினார் கபாப் அண்ட் பிரியாணி அப்படின்னு இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை அப்படின்னு சொல்றாங்க, சார்மினார் பிரியாணி.
அவங்களோட பழைய கடை.
அப்படியே வரிசையை பார்த்தீங்க அப்படின்னாக்க கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பிரியாணி தான். இது வந்து பழைய நியூ சார்மினார் பிரியாணி,
அப்படின்னு நீங்கள் பிஸ்மில்லா குல்ஃபி சாப்பிட்னா இந்த கடைக்கு வாங்க.
பிஸ்மில்லா குல்ஃபி ஷாப். இங்கே பாருங்க, நசார்த் பிரியாணி அப்படின்ட்டு நிறைய கடைகள் இருக்கு. நசார்த் பிரியாணி, பிஸ்மில்லா குல்ஃபி அப்படின்ட்டு குல்ஃபி ஐஸ்கிரீம் கடை எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குது.
அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது.
வரிசை நம்ம பார்ப்போம். இது வந்து A1 food court அப்படின்ட்டு இங்கே வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து பிரியாணி கபாப்லாம் விற்கிறாங்க. இங்கே பாருங்க, சுட சுட பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த கடையில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகுது பாருங்க. பயங்கர பிஸியாக வந்து பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. இவர் தான் பிரியாணி மாஸ்டர். நியூ சார்மினார் பிரியாணி இருக்குல்ல, அவங்கள தான் இதுவும். இது பழைய கடை. பிரியாணி சுட சுட ரெடி ஆகுது பாருங்க. அதே மாதிரி பிபிக்யூ எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. இந்த சார்மினார் பிரியாணி கடை தான் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கு. அந்த சார்மினார் பிரியாணி கடை வந்து எப்படி இயக்குது அப்படின்ட்டு இப்போ நம்ம கிட்டக்கு போய் பார்க்குறோம். சார்மினார் பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு கபாப்லாம் சாப்பிட்டுட்டு இங்கேயே வந்து ஐஸ்கிரீம் பார்லர் எல்லாமே வந்து இங்கே விற்கிறாங்க. அந்த ஐஸ்கிரீம் நம்ம வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து பிரியாணி இங்கே பாருங்க. சார்மினார் பிரியாணி ஷாப்பில் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பிரியாணி வந்து பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு. இவர் மாஸ்டர் வந்து பிரியாணியை வந்து அடிச்சு அடிச்சு போட்டுக்கிட்டு இருக்காரு. இங்கே வந்து ரெண்டு பிரியாணி இருக்கு. ஒன்று வந்து சிக்கன் பிரியாணி, இன்னொன்று வந்து பீஃப் பிரியாணி. ரெண்டுமே சுட சுட பரபரப்பாக வந்து இங்கே சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப பிஸியாக வந்து மக்கள் எல்லாருமே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாருமே வந்து பிரியாணி வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பரபரப்பாக இயக்கக்கூடிய ஒரு கடையா இருக்கு Charminar biryani, Pulianthope Dixon road. Parcel வந்து பஞ்சா பறந்துகிட்டு இருக்கு. இங்க பாருங்க, பார்சல் வந்து பஞ்சா பறந்துகிட்டு இருக்கு. இது வந்து பீஃப் பிரியாணி சுட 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 எல்லாருமே வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. எவ்வளவு கூட்டம் பாருங்க. இங்க பாருங்க, இவங்க மாஸ்டர்ஸ். இங்க பாருங்க, இந்த சார்மினார் பிரியாணி ஷாப்ல வந்து எவ்வளவு கூட்டம் வந்து இந்த டயத்துல இருக்கு. இது சிக்கன் பிரியாணி. இது வந்து சிக்கன் பிரியாணி அதை எடுத்து போட்டுருக்காங்க. சுட சுட போடுறாங்க பாருங்க. சிறப்பா போயிட்டு இருக்கு. சுட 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 பிரியாணி எனி டைம் கிடைக்குது. விடிய விடிய கிடைக்குது அந்த ஏரியாவில். அதுதான் அந்த ஏரியாவோட ஸ்பெஷாலிட்டி. விடிய காலம் 5 மணி கூட நீங்க வந்து இங்க பிரியாணி வாங்கி சாப்பிடலாம் சுட சுட இதே சுட்டோட. இது வந்து பீஃப் பிரியாணி, இதுவும் சுட சுட கிடைக்குது. மணி வந்து இப்போ 11. இந்த 11 மணிக்கு வந்து இந்த புளியாந்தோப்பு டிக்சன் ஏரியாவில் வந்து எவ்வளோ பரபரப்பாக வந்து பிரியாணி வந்து கடை இயங்கிட்டு இருக்கு. அதே சமயம் மக்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
11 மணி இல்லை, 12 மணி இல்லை, விடிய விடிய 5-6 மணிக்கு கூட மக்கள் எல்லாருமே பிஸியாக வந்து பிரியாணி சாப்பிட்டு போகிறாங்க. விடிய விடிய இங்கே வந்து பிரியாணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ சென்னையில் வாழக்கூடிய மக்களோ இல்லை உலகத்தில் யார் எங்கே இருந்தாலும் சரி, சென்னை வந்தாக்க புளியந்தோப்பு டிக்சன் ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த ஷாப்பில் வந்து எல்லாருமே வந்து இந்த ஏரியாவில் பல கடைகள் இருக்குது. எந்த கடையில் வேணாலும் நீங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டு போடலாம். நாம இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்க இடம் வந்து சார்மினார் பிரியாணி புளியந்தோப்பு. வந்து சிக்கன் எல்லாமே வந்து ஊற வச்சிருக்காங்க, ரெடி ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் இது பீப் பக்கோடா, இது வந்து நல்லா ஊற வச்சிருக்காங்க, சுட சுட போட்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இது வந்து சிக்கன் பக்கோடா, இதுவும் சுட சுட நல்லா ஊற வச்சு சுட சுட போட்டு கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, தவா கறி, அந்த கருப்பா இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து தவா கறி, அதை வந்து போட்டு கொடுக்குறாங்க. பரபரப்பா போயிட்டு இருக்குங்க, சேல்ஸ் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஹாய் சொல்லுங்க. இது வந்து Charminar biryani Pulianthope Dixon road. Contact number இருக்கு, யாருக்கு தேவைப்படுதோ ஃபோனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வந்து பிஸ்மில்லா குல்ஃபி, இந்த சார்மினார் பிரியாணி இருக்குல்ல, அவங்களோட கடை தான் இது. எல்லாருமே பிரியாணி சாப்பிட்டு நேராக வந்து இந்த பிஸ்மில்லா குல்ஃபியில் வந்து ஐஸ்கிரீம் குல்ஃபி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பலவிதமான குல்ஃபி எல்லாம் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது. எல்லாருமே பிரியாணி சாப்பிட்டுட்டு இந்த ஐஸ்கிரீம் குல்ஃபிலாம் சாப்பிட்டுட்டு வயிறு செரிக்கிறதுக்காக எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பிஸ்மில்லா குல்ஃபி ஷாப். இது வந்து இப்போ புளியாந்தோப்பில் இருக்கக்கூடிய இன்னொரு ஐஸ்கிரீம் ஷாப் இது. இப்போ நம்ம வந்து நிறைய ஷாப்பை வந்து பிரியாணி ஷாப்பை வந்து நம்ம வந்து ஷூட் பண்ணோம். ஏகப்பட்ட கடைகளை வந்து பார்த்துருக்கோம். அந்த ஏகப்பட்ட ஐஸ்கிரீம் கடை இங்கே இருக்குது. நிறைய வயிறு நிறைய பிரியாணி சாப்பிட்டு செரிமானத்துக்கு பக்கத்தில் ஐஸ்கிரீம் கடையில் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு சூப்பராக வீட்டுக்கு போகலாம். அந்த அளவுக்கு வந்து இங்கே ஒரு 30-40 கடைகள் இருக்குது. நம்ம ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய கடைகளை ஷூட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இப்போ வந்து இந்த அல் நூர் அப்படிங்கிற அந்த பிரியாணி ஷாப்பில் வந்து அடுத்து வந்து நம்ம இப்போ பிரியாணி சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற நான் சொல்கிறேன். சென்னையில் வாழக்கூடியவங்க, தமிழ்நாட்டில் வாழக்கூடியவங்க, உலகத்தில் எங்கே வாழக்கூடியவங்க இருந்தாலும் சென்னை வந்தாக்க புளியாந்தோப்பில் டிக்சன் ரோட்டில் இருக்கக்கூடிய இந்த பிரியாணி கடைகளில் ஏதோ ஒரு பிரியாணி கடைகளில் நீங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டு போங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ரீசனபிள் ரேட்டில் கொடுக்குறாங்க. எல்லாருமே வந்து அதை பயன்படுத்திங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உலகத்தில் ஒரு சில பேரை கொண்டு போய் இந்த கண்டென்ட்டை சேர்க்கணுங்கிறது தான். சிக்கன் பிரியாணி இருக்குது, பீஃப் பிரியாணி இருக்குது, கபாப் இருக்குது, அப்புறம் 65 இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நம்ம தொடர்ந்து இப்போ பிரியாணியை சாப்பிட போகிறோம். இதுதான் பீஃப் தவா கறி. இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து இந்த பீஃப் தவா கறி வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. பொதுவாகவே சென்னையில் வந்து சிக்கன் மட்டன் அதெல்லாம் சாப்பிட்றதோட பீஃப் வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிட்றாங்க சென்னை மக்கள் எல்லாருமே. எனக்கு தெரிஞ்சு சென்னையில் நிறையா பேர் வந்து பீஃப் தான் வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, சுட சுட பீஃப் பிரியாணி சும்மா செம ஹாட்டாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது புளியாந்தோப்பு டிக்சன் ரோட்ல இருக்கக்கூடிய பிரியாணி கடல். பிரியாணி கடைகள் கிடையாது, பிரியாணி கடல். இது வந்து தாளிச்சா கிடையாது, இது வந்து புதினா சட்னி. அதே மாதிரி இங்கே பாருங்க, ஆனியன் ரஸ் ரைத்தா அது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம பிரியாணி சாப்பிட போகிறோம். பிரியாணி இது இங்கே பாருங்க, இதில் வந்து சட்னி இருக்குது, வெங்காயம் இருக்குது, பீஸோட சும்மா ரைஸ் இருக்குது. இப்போ சூப்பராக சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்கிறேன். நாம் வந்து நிறைய கண்டென்ட் வந்து இப்போ ஷூட் பண்ணியிருக்கோம். இந்த ஏரியாவில் 30 கடை இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே முடிஞ்ச வரைக்கும் ஷூட் பண்ணியிருக்கோம். ஏகப்பட்ட விஷயங்களை கிடைக்குது. இப்போ நம்ம அடுத்து பிரியாணி சாப்பிட போகிறோம். அல் நூர் அப்படிங்கிற ஒரு ஷாப் நம்ம உட்காந்துருக்கோம். இந்த ஏரியாவில் வந்து அல் நூர், சார்மினார் அப்படின்ட்டு நிறைய பிரியாணி ஷாப் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நம்ம அல் நூரில் உட்காந்துருக்கோம். இங்கே பாருங்க, நமக்கு வந்து சூப்பராக பிரியாணி கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்டுட்டு எப்படி டேஸ்ட் இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். மொதல் பீஸ் சாப்பிட்றோம். அதே மாதிரி ரைஸ் பாசுமதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருக்குது ரைஸு. நல்லா அருமையான ஒரு பாசுமதி ரைஸு செமையாக இருக்குது. அடுத்து வெங்காயத்தை சாப்பிடுவோம். ஏன் மக்கள் எல்லாருமே வந்து புளியாந்தோப்பு டிக்சன் ரோட்டுக்கு வந்து பிரியாணி சாப்பிட்ற இப்போ தெரிஞ்சு போச்சு. காரணம் என்னன்னா டேஸ்ட்டு. இவங்க வந்து சுட சுட வந்து ரொம்ப அருமையான டேஸ்ட்ல வந்து பிரியாணி கொடுக்கறதுனால மக்கள் எல்லாருமே இங்கே வந்து பரபரப்பு படையெடுத்து வர்றாங்க. அதாவது சாதாரண வர்றதில்ல, மக்கள் வந்து படையெடுத்து வர்றாங்க. ஐடி பீப்புள்ஸ், ஜாப்பில் உள்ளவங்க, இந்த பக்கத்து ஏரியா உள்ளவங்க எல்லாருமே வந்து இந்த ஏரியாவில் வரும்போது பிரியாணி சாப்பிட்டுட்டு தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டான ஒரு பிரியாணியாக இருக்குது. செம்ம டேஸ்டாக இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது, உண்மையாக நல்ல டேஸ்ட்டு தான். நிறைய இடத்துல பிரியாணி சாப்பிட்றோம். இந்த ஏரியாவில் என்னன்னு தெரியல, இந்த ஏரியாவில் பண்ணக்கூடிய பிரியாணி வந்து ஒரு டேஸ்டாக தான் இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா பெரிய பீஸாக இருக்குது, சாப்பிட்றோம்.
இங்கே வந்து பிரியாணி சாப்பிட்னாக்க வயிற்ற காலி பண்ணி தான் வந்தோம். நிறைய வைக்கிறாங்க, திருப்தியாக சாப்பிட்டு போகலாம். ரொம்ப கம்மி தான் விலை. பிரியாணியோட விலை வந்து தம்பி எவ்வளோப்பா பிரியாணி? இங்கே வந்து சிக்கன் பிரியாணி, பீஃப் பிரியாணி எல்லாமே 110 ரூபா தான். 110 ரூபாய்க்கு ஒரு பிளேட்டு ஃபுல்லாக வைக்கிறாங்க. வயிற்ற காய போட்டு வந்தோம்னா ஃபுல்லாக சாப்பிட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்டான ஒரு பிரியாணி வந்து கொடுக்குறாங்க. நல்லா சாப்பிட்றவங்க வந்தாக்க பயன்படுத்திட்டு போகலாம். அந்த அளவுக்கு செமையா இருக்கு. வெறும் 110 ரூபாய்க்கு ஒரு தரமான சூடான ஒரு அருமையான பிரியாணி கொடுக்குறாங்க. சட்னியை சாப்பிட்டு வைப்பான், சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு. என்னால் அதிகமாக சாப்பிட முடியாத கொஞ்சோண்டு பிரியாணி வாங்கி வச்சிருக்கேன். அருமையாக இருக்கு, பீஸ்லாம் சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க ரைஸ். பாசுமதி ரைஸ் வந்து செம சூப்பராக இருக்கு. கடிஞ்சுக்க வெங்காயம் வேற லெவலில் இருக்கு. புதினா சட்னி, வெங்காயம், பாசுமதி ரைஸோட பிரியாணி செமையா இருக்கு. ஏ கொலாக்காதையா, அவர் பேச போறாரு.
ஏந்தி. ஆ, சொல்லுங்க ப்ரோ.
நெல்லு ஜாலியா. சொல்லுங்க. வணக்கம், thanjaimurali YouTube channel வர்றோம். புளியந்தோப்பு டிக்சன் ரோட்ல பயங்கர ஃபேமஸா வந்து இந்த பிரியாணி கடையெல்லாம் போயிட்டு இருக்கு.
சரி, அல்லூர் பிரியாணிலேருந்து பேசுகிறோம்.
உங்க கடை பேர் அல் நூறு. உங்களை பத்தி அப்படியே சொல்லுங்க.
என் பேர் வந்து ரஹீம் கான். அல்லூர் பிரியாணிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே, அங்கே பார்த்து பேசுங்க.
இந்த கடை வந்து ஒரு 24 வருஷமா இருக்கு.
இருக்குது 26 வருஷமா இருக்கு.
ஆமாம், 1998, 1999.
ஓகே.
சரிங்களா? மிச்சது பிரியாணி வந்து 24 ஹவர்ஸ் இருக்கும் இங்கே.
26 நேரமும் பிரியாணி கிடைக்கும்.
ஆமாம், 24 ஹவர்ஸ் பிரியாணி இருக்கு. எப்போ வந்தாலும் பிரியாணி ரெடியாக இருக்கும்.
வாங்கிக்கலாம்.
சுட சுட
என்னென்ன இப்ப மட்டன் பிரியாணி இருக்கு?
பீஃப் இருக்குது, சிக்கன் பிரியாணி இருக்குது, பீஃப் தவா இருக்குது. ஈவினிங்கில் 6 o'clock fried rice போகிறோம். Fast food item, chilli beef, chilli chicken, beef rice, chicken rice போகிறோம். 12 o'clock அப்புறம் நைட்டு மிட் நைட்டில் பீஃப் பக்கோடா, சிக்கன் பக்கோடா, தவா.
எத்தனை மணிக்கு காலைல ஸ்டார்ட் பண்றீங்க? விடிய விடிய உண்டா?
விடிய விடிய ஓடினா இருக்கும். பிரியாணி மட்டும் 24 ஹவர்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து காலி ஆகிடும். ஃப்ரைட் ரைஸ்லாம் காலி ஆகிடும். ஃபாஸ்ட் ஃபுட் அதெல்லாம் காலி ஆகிடும்.
அப்படியா? வந்து 24 ஹவர்ஸ் ஃபுல்லா வந்து எல்லா கடையுமே 24 மணி போயிட்டு இருக்கேன்.
ஆமாம், எல்லா கடையும் அதான், எல்லா கடையும் அப்படியே டோட்டலாக தான் இருக்கும்.
ரோட்ல 24 மணி எப்போ வேணாலும் விடிய விடிய வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், இருக்கும் இருக்கும். ஆமாம், பிரியாணி மட்டும் இருக்கும்.
ஓகே, பிரியாணி மட்டும் இருக்கா?
ஆமாம்.
ஓகே.
நண்பர்களே, நம்ம வந்து வெயிட்டா பிரியாணி சாப்பிட்டாச்சு. பிரியாணி சாப்பிட்ட உடனே இந்த மக்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, பிரியாணி சாப்பிட்டு முடிச்சு இந்த மாதிரி குல்ஃபி கடையிலையும் ஐஸ்கிரீம் கடையில வந்து சூப்பரா வந்து ஐஸ்கிரீமு, குல்ஃபி, ஆரஞ்சுக்குள்ளவே வந்து ஐஸ்கிரீம் வச்சிருக்காரு. இங்க பாருங்க, ஒரிஜினல் ஆரஞ்சு. இது வந்து ஒரிஜினல் ஆரஞ்சுங்க. இந்த ஒரிஜினல் ஆரஞ்சுக்குள்ள உள்ள உள்ள ஆரஞ்சுல குடஞ்சி எடுத்துட்டு அதுக்குள்ள ஐஸ்கிரீம் வச்சு பிக் பண்ணி சூப்பரா கொடுத்துட்டு இருக்காரு. புளியாந்தோப்புல பொறுத்தா அந்த மாதிரி நான் பார்க்கவே வேற எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இன்னும் நிறைய வெரைட்டி வச்சிருக்காரு தலைவர். நம்ம ஒண்ணு ஒன்றா கேட்போம். அதுக்கு முன்னாடி அவரை பத்தி ஒரு அறிமுகத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சார் வணக்கம், thanjaimurali YouTube channel வர்றோம். உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம், உங்க பேரை சொல்லி அப்படியே அறிமுகப்படுத்திங்க.
ஆமாம், என் பேர் அமீர் பாஷா.
அங்கே பார்த்து பேசுங்க.
என் பேர் அமீர் பாஷா. நான் வந்து ஒரு 2 வருஷமாக ஐஸ் கடை தான் வச்சுருக்கேன்.
2 வருஷமா? சரி சரி சரி.
நான் ஏற்கனவே வண்டியில் வச்சு வியாபாரம் பண்ணியிருந்தேன். இப்போ கடை வச்சு வியாபாரம் பண்ணுறேன்.
ஓ, வண்டியில வச்சு வியாபாரம் பண்ணி இப்ப கடைக்கு வந்துட்டீங்க, டெவலப் பண்ணி வந்துட்டீங்க.
ஆமாம் சார்,
எப்படி இருக்கு பிசினஸ் எல்லாம்?
பிஸ்னஸ்லாம் போதும் சார். நைட்டு 24 ஹவர்ஸ் கடை நம்மளுக்கு.
ஓ, அந்த பிரியாணி கடை மாதிரி உங்க கடையே 24 மணி நேரம், 24 ஹவர்ஸ்.
ஆமாம், 24 ஹவர்ஸ் கடை.
ஓ பரவாயில்லையே. இப்ப இது எப்படி ரெடி பண்றீங்க பாய்? இது வந்து ஒரிஜினல் ஆரஞ்சு
இது ஒரிஜினல் சார். நம்ம வந்து சவுகார்பேட்டிலேருந்து ஆர்டர் பண்ணி நம்ம வருவது.
சவுகாப்பேட்டில் வருது. உள்ள உள்ள ஆரஞ்சுல குறைஞ்சு எடுத்துருவீங்களா?
ஆமாம், அதெல்லாம் மிஷினில் ரெடி பண்ணி ஐஸ் பண்ணி.
மிஷின்ல எடுத்துட்டு உள்ள ஐஸ்கிரீம் வச்சு வச்சிருந்தா ஒரிஜினல் ஆரஞ்சு தான் அது.
ஆமாம், ஒரிஜினல் ஆர்டர் தான்.
இங்க பாருங்க, கிட்டே காமிக்கிறேன்.
ஆ,
ஒரிஜினல் ஆரஞ்சு உள்ள உள்ள ஆரஞ்சை குடஞ்சி எடுத்துட்டு அது ஃபுல்லா ஐஸ்கிரீம் வச்சு மேல மூடி வச்சுட்டாங்க பாருங்க. சூப்பரா இருக்கு.
வசந்தி இருக்கு,
பானை ஐஸ், இது வந்து பானை ஐஸ். இங்க பாருங்க, பானையில வந்து ஐஸ். இது பாசந்தி, அதுவும் வந்து அப்படியே கூலிங்கா கொடுக்குறாரு. ஓ, இது வந்து குல்ஃபி, ட்ரை ஃப்ரூட்.
குல்பி, மலை
இது வந்து ட்ரை ஃப்ரூட், அதாவது அந்த உலர்ந்த திராட்சை அந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சு ட்ரை ஃப்ரூட்டு குல்ஃபி. மலாயா என்ன சொன்னீங்க?
மலை மலை
Malai, dry fruit kulfi Malai.
Malai
இது குல்ஃபி ஆக்சுவலி.
இருக்கு.
இது வந்து உங்களுக்கு வந்து
அது நம்ம வீட்டில் செய்கிறதுங்க.
உங்க வீட்டில் செய்யறது.
ரோஸ் மில்க் இருக்குது, பால் சர்பத் இருக்குது, பிஸ்தா இருக்குது, சாக்லேட் இருக்குது.
இவாரு இது ரோஸ் மில்க்கு, பால் சர்பத்து. இது ரோஸ் மில்க்கு, இது பால் சர்பத்து, இது பிஸ்தா, இது பிஸ்தா.
பிஸ்தா சார்,
இங்க பாருங்க,
இது சாக்லேட்,
இது சாக்லேட்டு, இது மேங்கோவா, பாதாம் கீர்.
இது பாதாம் மில்க்.
எல்லாமே வீட்டில் தயார் பண்ணி இவர் வந்து ஓன் ப்ரொடக்ஷன் சேல்ஸ் பண்றாரு. இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னாக்கா, புளியாந்தோப்புல வந்து சார்மினார் பிரியாணின்னு இருக்கும்.
சொல்லுங்க பாய்.
அந்த சார்மினார் பிரியாணிக்கு நேர் ஆப்போசிட்ல தான் இவங்க கடை இருக்கு. கடை பேரு பாய்
நம்ம பிஸ்மில்லா குல்பி எங்கள் அண்ணன் தான், இது எங்கள் கடை தான் இது பிரியாணி.
ஓ, சார்மினார் வந்து இவங்க அண்ணன் தான். பிஸ்மில்லா குல்ஃபி ஐஸ்கிரீம் எல்லாமே இங்க இருக்கு. நாம ஒரு ஐஸ்கிரீமை டேஸ்ட் பார்ப்போம். ஓ, கொஞ்சம் சளி பிடிச்சிக்கு இருந்தாலும் ஒரு சின்ன ஐஸ்கிரீம் டேஸ்ட் பார்ப்போம்.
நல்லா இருக்கும் சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கும்.
ஓகே, எடுங்க பார்ப்போம், சாப்பிட்ருவோம். இங்க பாருங்க, நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து இப்போ வந்து ஆரஞ்சு ஐஸ்கிரீம் கொடுத்துருக்காரு. ஆரஞ்சுக்குள்ள ஐஸ்கிரீம், ஒரிஜினல் ஆரஞ்சுக்குள்ள ஐஸ்கிரீம் அதான் கொடுத்துருக்காரு. அதை நம்ம சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம்.
குறிப்பை போல ஆரஞ்சுக்கு இருக்கு, அருமையா இருக்கு. நினைச்சாவே ஆச்சரியமா இருக்கு. ஆரஞ்சுக்கு மேல தோல், அதுக்குள்ள இங்க இருக்கு ஐஸ்கிரீம். ஒரிஜினல் ஆரஞ்சு தோல், அது உள்ளுக்குள்ள ஃபுல் ஐஸ்கிரீம்.
கோழி இல்லாத போடுவாங்க. ஒன்று தானா?
ஒன்று தானே இதுப்பா?
இந்த ஃப்ளேவர் எப்படி இருக்குனாக்க, அந்த ஆரஞ்சோட ஒரிஜினல் டேஸ்ட்டும் இந்த ஐஸ்கிரீமோட டேஸ்ட்டும் சேர்ந்து வித்தியாசமான ஒரு கலவையாக ஒரு டேஸ்ட் இது கிடைக்குது. சளி பிடிச்சிருக்கு, இருந்தாலும் சாப்பிடுவோம். இப்போ வந்து நம்ம ஆரஞ்சு ஐஸ்கிரீமை சாப்பிட போகிறோம். ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை, ஒரிஜினல் ஆரஞ்சுக்குள்ள ஐஸ்கிரீம் டிப் பண்ணி கொடுக்குறாங்க. ஓ, இது அண்ணா நகர்ல கிடைக்குதா? அது
120 தானே?
அண்ணா நகர்ல 120, நீங்க விற்கிறது 60 ரூபா.
60 ரூபா இருக்கு.
பரவாயில்ல பாருங்க, அண்ணா நகர் காஸ்ட்லி ஏரியாங்கனால 120 ரூபா இது. புளியாந்தோப்புல வந்து பிஸ்மில்லா ஐஸ்கிரீம் பார்ல வந்து இது 60 ரூபா. 60 ரூபாய்க்கு ரீசனபிள் தான். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே ஐஸ்கிரீம் இருக்கு ஆரஞ்சுக்குள்ள, நல்லா இருக்கு. என்ன ஸ்பெஷாலிட்டினா ஐஸ்கிரீமோட அந்த ஆரஞ்சோட அந்த டேஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் சேர்ந்து வருது. செம்ம டேஸ்டாக இருக்கு. இந்த ஏரியா வந்து பிரியாணி சாப்பிடும் போது இந்த ஆரஞ்சு ஐஸ்கிரீம் வாங்கி டேஸ்ட் பாருங்க. 60 ரூபா தான். லோக்கலில் மட்டும் தான் கிடைக்குமா அது?
சௌகர்பட்டில் தான் கிடைக்கும். இங்கே லோக்கலில் எங்கே
லோக்கல் சென்னையில் மட்டும் தான் நம்ம வாங்கிக்கலாம், வேற எங்கேயும் கிடைக்காது.
ஆர்டர் பண்ணால் பல்காக கொடுப்பாங்க.
சென்னை மக்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஆரஞ்சு ஐஸ்கிரீமை. நம்ம சவுகார்பேட்டை இருக்குது பார்த்தீங்களா, சேட்டு ஏரியா, அங்கே தான் ரெடி பண்ணுறாங்க. மெட்ராஸில் எந்த ஏரியாவில் மக்கள் வாழ்ந்தாலும் அவங்க மட்டும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேற நம்ம மாதிரி தஞ்சாவூரில் உள்ளவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் கிடைக்கிற கஷ்டம்தான். தஞ்சாவூர், திருச்சி, கோயம்புத்தூர்லலாம் வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் பல்காக ஆர்டர் பண்ணால் வேணால் அனுப்பிவிடுவாங்க. ஓகே, தொடர்ந்து நம்ம வந்து அடுத்த விஷயங்களை பார்ப்போம். இப்போ நம்ம வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு மட்டும் இங்கே பாருங்க, கூல்ட்ரிங்க்ஸ் இதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவரோட சொந்த தயாரிப்பு, அதை சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து வயிறு ஃபுல்லு. நம்ம பிரியாணி சாப்பிட்டு, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு, இப்போ கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லு. புளியாந்தோப்புல வயிறு ஃபுல்லாகி இப்போ நம்ம வந்து ஊருக்கு போக போகிறோம். நல்ல டேஸ்ட்டு, அவரோட சொந்த தயாரிப்புன்னு சொல்கிறாரு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு மேலே ஒன்றும் சாப்பிட்றதுக்கு வயிற்று இடம் இல்லை, அந்த அளவுக்கு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. முடிந்தது. மறந்துடாங்க, பிஸ்மில்லா குல்ஃபி ஷாப் புளியாந்தோப்பு, அந்த சார்மினார் பிரியாணி கடை எய்த்தாப்புல இருக்குது. வந்து சாப்பிடுங்க, பயன்படுத்திங்க, நல்லா இருக்கு, ரீசனபிள் ரேட்டில் இருக்குது. அல் நூர் பிரியாணி.